Taste Daily. Taste the Daily.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு திருத்தலம் பற்றி எப்பொழுதும் பேசுவோம். இந்த திருத்தலம் இன்றைக்கி எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய திருவாலங்காடு. இந்த திருவாலங்காடு வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோவில். இந்த ஆலயத்தில் வந்து நமக்கு முதல்ல நம்ம தரிசனம் செய்ய வேண்டியது அங்கே இருக்கக்கூடிய காளி தேவியை தான். இந்த காளி தேவியை என்ன சொல்லுவோம்னா, பரணி நட்சத்திரத்தன்று நம்ம போய் வணங்கினால் நமக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே காளி முதல்ல போய் நம்ம காளியை வணங்கிட்டு தான் அப்புறம் நம்ம போய் அங்கே சிவபெருமானை வணங்கணும். இது வந்து ஐந்து சபைகளில் ரத்ன சபை அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே ஊர்த்துவ தாண்டவம் ஆடினார் சிவபெருமான். இந்த ஆலயத்தில் வந்து வடாரண்யேஸ்வரர் அப்படிங்கிறது அவரினுடைய திருநாமம். வண்டார் குழலி அப்படிங்கிறது அம்பாளினுடைய திருநாமம். இங்கே வந்து ஃபுல்லாக பலாமரம் நிறைந்திருந்ததாம். இந்த ப அந்த காடு, அந்த ஆலமரமும் பலாமரமும் நிறையா இருந்தது. ஆலமரம் நிறையா இருந்தது தான் இது வந்து ஆலங்காடு அப்படிங்கிற பேரும் பெற்றது. திருவாலங்காடுன்னு பின்னாடியும் இதற்கு பெயர் வந்தது. காரைக்கால் அம்மையார் இந்த இடத்தில் வந்து முக்தி பெற்று சிவபெருமான் வந்து அம்மையே அப்படின்னு காரைக்கால் அம்மையாரை பார்த்து கூறிய ஸ்தலம் இது. காரைக்கால் அம்மையார் வந்து இந்த அந்த சிவபெருமான் வந்து அம்மையாருக்கு வந்து ஒரு டெஸ்ட் மாதிரி வச்சாராம். ஃபுல்லாக லிங்கங்களாக இருந்ததான். அம்மை வந்து எப்படி நடக்கணும்னு தெரியல. ஸோ அவங்களுடைய சிரசு தலைகீழாக காரைக்கால் அம்மையார் நடந்து சென்று சிவலோக பிராப்தி அடைந்தார் அப்படிங்கிறது கதை உண்டு. இந்த திருவாலங்காடு அப்படிங்கிறது வந்து நிறைய பேய்களும் பூதங்களும் இருந்து அது வந்து மயான பூமியாக இருந்து அந்த இடத்துல சிவபெருமான் சுயம்புவாக தோன்றிய இடம் அந்த காட்டில் அப்படின்னு. ஸோ இது மாதிரி பல புராணங்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து உண்டு. இங்கே சிவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரம் ஆருத்ரா தரிசனம்னு சொல்கிறோம் இல்லையா, அது ரொம்ப ரொம்ப பெருமை வாய்ந்த அந்த அந்த நாள் வந்து ரொம்ப முக்கியம் வாய்ந்த நாள், ரொம்ப பெருமை வாய்ந்த ஸ்தலமும் கூட. இது வந்து தேவார ப பதிகம் பாடிய இடம். ஸோ அப்பர், சுந்தரர், நாவுக்கரசர் இவங்க எல்லாருமே வந்து சிவபெருமானை பாடியிருக்கிறாங்க. இரநூற்றி எழுபத்தி ரெண்டு தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இது ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்தலமாக இருக்குது. ஐந்து சபைகளில் இதை ரத்ன சபை அப்படின்னும் நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ இதில் என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்பன் நிசும்பன் அப்படின்னு ரெண்டு அசுரர்கள் இருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த ரெண்டு அசுரர்களை வந்து அழிக்கிறதற்கு அவங்கள அவங்கள வந்து சிவபெருமான் வந்து போடு சண்டை போடுறார். அவங்கள சிவபெருமானால் அழிக்க முடியலை. அப்போ பார்வதி தேவி என்ன பண்ணுறா, தன்னுடைய கண்கள் தங்கள் தன்னுடைய பார்வையினால் ஒரு காளியை வந்து அவள் உருவாக்குகிறாள். அந்த காளியை வந்து உருவாக்கி அவள் போய் வந்து அந்த ரெண்டு ராட்சசனையும் அவள் வந்து காளி வந்து வதம் பண்ணுறா. வதம் பண்ணதுக்கப்புறம் அவள் கோர பற்களும் அந்த ஆத்திரமும் அந்த இரத்த வாடையும் வந்து அவளுக்கு அடங்கவே இல்லை. அந்த காட்டுக்கு ராணியாக அவள் இருக்கா. காளியினுடைய வேகம் ரொம்ப அசுர தன்மையாக இருந்ததுனால தேவர்கள் எல்லாம் போய் சிவபெருமானிடத்தில் போய் கேட்குறாங்க, காளி இவ்வளோ உக்ரமாக இருக்காளே, இவளை இவளை வந்து கொஞ்சம் கோபத்தை தணிக்கிறதுக்கு ஏதாவது பண்ணக்கூடாதா அப்படின்னு. ஸோ சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, தானும் ஒரு கோர பற்களுடனும் ஒரு ராட்சச தன்மை ஒரு உருவம் கொண்டு அவரும் பூலோகத்திற்கு வந்து இங்கே காளியை வந்து பார்க்குறார். உடனே அந்த காளி வந்து சொல்கிறா, எனக்கு நிகராக உன்னால் வந்து ஆட முடியுமா, நீ ஆடு, அப்போ எனக்கு நிகராக நீயும் கூட நடனம் ஆடு, யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களே இந்த இந்த காட்டுக்கு வந்து ஆளலாம் அப்படின்னு சொல்லி காளி வந்து சொல்கிறா. உடனே சிவபெருமான் வந்து நாட்டியம் ஆடுறாரு. சிவபெருமான் நாட்டியம் ஆடும் பொழுது ஊர்த்துவ தாண்டவம்னு சொல்கிறது, அந்த காது தன்னுடைய காது குண்டலம் கீழே விழுந்து அந்த கால் கட்டவரலால் எடுத்து திரும்பி அந்த காதணியை அவர் காதில் வந்து மாட்டிக்கொள்கிறார். அதை பார்த்த காளி அப்பொழுதுதான் அந்த காலை வந்து அவர் டக்குன்னு தூக்கும் பொழுதுதான் தான் ஒரு பெண் அப்படிங்கிறது அவளுக்கு தெரியுது. ஸோ அவளுடைய அந்த கோபமெல்லாம் அடங்கி அந்த பெண்மை அவளுக்குள்ளே வந்து சிவபெருமானிடத்தில் சென்று மன்னிப்பு கேட்கிறாள். உடனே சிவபெருமான் சொல்கிறார், உன்னை வந்து ஜெயிக்கிறதுக்கு யாருமே கிடையாது என்ன தவிர. ஸோ நான் நானின்றி நீ இல்லை, நீ இன்றி நான் இல்லை அப்படின்னு சிவபெருமான் வந்து சொல்லுகிறார். அப்போ சொல்லும் பொழுது சொல்கிறார், இந்த ஸ்தலம் உனக்கு தான் முதல் உரிமை, உன்னை தான் முதலில் பக்தர்கள் வந்து தரிசனம் செய்ய வேண்டும், உன்னை தரிசனம் செய்த பின்னரே என்னை வந்து தரிசனம் செய்யலாம் அப்படிங்கிறத அந்த காளி தேவிக்கு கொடுத்து, அந்த காளி தேவியினுடைய உருவமே பார்த்திங்கன்னா கால் ரெண்டுமே இப்படி தாண்டவம் ஆடக்கூடியதில் தான் இருக்கும். அந்த காளியின் உட்கார்ந்த அந்த ஊர்த்துவ தாண்டவம் ஆடி அந்த கால் வந்து இந்த ரெண்டு காலுமே இப்படி இந்த மாதிரியான ஒரு பொசிஷனில் தான் அந்த கோவிலில் வந்து இருக்கும். ஸோ குளத்துக்கு பக்கத்தில் ஃபஸ்ட்டு போய் காளி தேவியை வணங்கி விட்டு அதற்கு பின்னால் நம்ம வந்து வண்டார்குழலி மற்றும் சிவபெருமானை வந்து வணங்க வேண்டும். ரொம்ப ஒரு அருமையான க்ஷேத்திரம். சிவ என்றைக்காவது நீங்கள் வந்து சிவராத்திரியில் போகலாம், இல்லை வந்து பிரதோஷ நாளில் போய் சிவபெருமானை அங்கே தரிசனம் செய்து விட்டு வரலாம். ரொம்ப ஒரு ஏகாந்தமாக இருக்கும். ஒரு ஆலங்காட்டில், அதாவது பலா மரக்காட்டில் அங்கே வந்து சுயம்புவாக அவர் தோன்றினார் அப்படிங்கிறது தான் இந்த இடத்தினுடைய கதை. இங்கே இருக்கக்கூடிய தீர்த்தம் பேர் முக்தி தீர்த்தம்னு பேர். அந்த விருட்சம் வந்து வந்து பலாவும் ஆலமரமும். ஸோ ரொம்ப ஒரு அருமையான ஆலயம்.
க கண்டிப்பாக ஆருத்ரா தரிசனத்தில் நம்ம வந்து போயிட்டு இந்த ரத்ன சபையான சிவபெருமான் இருக்கக்கூடிய ஸ்தலத்தில் வணங்கிட்டு வரலாம். வண்டார் குழலி ரொம்ப அழகாக இருப்பாங்க இந்த அம்மையார். இந்த இந்த ஆலயத்தினுடைய வடிவமைப்பை வந்து நமக்கு பார்க்கும் பொழுது மனசில் வந்து மற்ற சிவ நிறையா சிவன் ஆலயங்கள் எல்லாமே ஒரே மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த ஆலயமுமே வந்து மீனாட்சி அம்மன் கோயில் அளவுக்கு ரொம்ப பெருசு இல்லைன்னாலும் அதுவும் வந்து வெள்ளி சபை இல்லையா? இந்த ஐந்து சபைகளில் திருவாலங்காடு ரத்தன சபை, அங்கே இருக்கக்கூடியது வெள்ளி சபை, சிதம்பரம் வந்து பொன்னம்பலம் வந்து தங்கம், அது ஒரு சபை, திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில் வந்து ஒரு சபை. இப்படி இந்த ஐந்து சபைகளும் வந்து ஈசன் நடனம் புரிந்து தேவியுடன் இவர்கள் ஆடின இதுதான் இந்த சபைகள் எல்லாம். ஸோ இந்த இடம், இந்த திருவாலங்காடு வந்து பரணி நட்சத்திரத்தை அன்று சென்று அந்த காளி தேவியை வணங்கி நம்ம வந்து ஈசனையும் வழிபாடு செய்தால் நம்ம நினைத்த காரியங்கள் நடைபெறும்னு. இந்த ஆலயத்தை சுற்றி வரும் பொழுது, சிவன் சன்னதியை நம்ம சுற்றி வரும் பொழுது அந்த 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 சுற்றி வர்ற கூடிய இடத்தில் ஒரு ஓரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாந்திக்கு வந்து பரிகாரம் பண்ணக்கூடிய ஒரு இடமும் அங்கே ஒரு சிவபெருமான் வந்து இருக்கிறாரு. ஸோ மாந்திக்கு பூஜை பண்ணி அங்கே வந்து அது அந்த சிவனை வந்து நம்ம வழிபட்டால் நமக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய மாந்தி தோஷம் போகும் அப்படின்னும் அந்த ஸ்தலம் வந்து சொல்லப்படுகிறது. ஸோ ரொம்ப பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலமும் கூட திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய திருவாலங்காடு. இந்த ஆலயத்தில் வண்டார்குழலி மற்றும் வண்டாரண்யேஸ்வரர் இவர்களை நாம் தரிசனம் செய்து அங்கே இருக்கக்கூடிய இந்த காளி தேவியும் தரிசனம் செய்தால் வாழ்க்கையில் நமக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் மற்றும் நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு மனக்கவலைகள் எல்லாமே தீரும் அப்படிங்கிறது பக்தர்களினுடைய ஒரு நம்பிக்கை. நமக்கு அது சென்னையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பக்கம்தான் திருவள்ளூர் அப்படிங்கிறது. ஸோ வெளியில் இருக்கிறவங்களும் ஒரு தடவை வந்து இங்கே திருவள்ளூரில் அது திருத்தணி போகக்கூடிய வழி தான். ஸோ நீங்கள் வந்து திருப்பதி போகிறீங்க அப்படின்னா இந்த திருவாலங்காடு வழியாக தான் நம்ம திருவ திருப்பதி போகணும். இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் நிறைய சிவன் ஆலயங்கள் இருக்குது. அதில் ஒன்று இது ரொம்ப பிரசித்தி பெற்றது. என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அழகான ஒரு தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தை நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.